வாங்கினா மோனிகா எள்ளுப்பாட விருப்பம். இது எங்களுக்கு தான் வாங்கினாங்க எள்ளுப்பா. வல்வெட்டித்துறைக்கு தட்டவடை ஸ்பெஷல் மாதிரி வல்வெட்டித்துறையில் எள்ளு பார்சல் அங்கே தான் இந்த இடத்துல. உங்களுக்கும் இதே மாதிரியான பொருட்கள் வேணுமானா, என்ன சாப்பாட்டு பொருட்கள் எது வேணுமானாலும் என்னோட தொடர்பு கொண்டு கதைச்சு. நான் தான் சரி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னா எங்களோட வீட்டை தான். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், இப்போ ஒரு 3-4 நாளைக்கு முன்னே எனக்கு ஒரு ஆர்டர் வந்தது. அந்த ஆர்டரை தான் நான் என்ன செய்ய போகிறேன், என்னென்ன அவங்களுக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லித்தான் அதுதான் இன்றைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்களோட வீடியோவுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பாரு நீங்கள்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு உண்மையில நான் வீடியோ போட்டு எனக்கு ஒரு கொஞ்ச நாளைக்குள்ளேயே ஒவ்வொரு ஒரு ஓர்டர்கள் வந்திருக்கு. அதே மாதிரி சாப்பாட்டு ஆர்டரும் வந்திருக்குது. எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த வருஷம் தொடங்கி ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஒரு ஓர்டரும் வரைக்குள்ள அதால் ஒரு சின்ன ஒரு வருமானம் வருதுன்றைக்கு எனக்கு அது ஒரு பெரிய நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு வருஷம் தொடங்கி நான் ஒரு சின்ன ஒரு சீட்டை போடுவேன். அதை பெரிய சொன்ன அப்போ நான் ஒரு சீட்டை தொடங்கியிருக்கேன். எனக்கு இப்படியான ஓர்டர்கள் வர்றதால பெரிய ஒரு சந்தோஷம். அதை ஒரு சின்ன ஒரு துணி சின்ன சின்ன ஒரு வேலை வரைக்கும் அந்த காசை சேர்த்து சேர்த்து வச்சு வச்சு ஒரு மாதமாக அந்த சீட்டுக்கு கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையில உங்களோட ஆதரவு எனக்கு சப்போர்ட்டும் தர்றீர்கள், ரொம்ப நன்றி. உண்மையில சந்தோஷமாக இருக்குது. இந்த வருஷம் தொடங்குறதுல போன வருஷமும் இதே மாதிரி தான் ஒரு பிஸ்னஸ் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்து நல்ல ஒரு ஒரு வருமானத்தை தந்து கொண்டு இருந்து இடைக்குள்ளே சின்ன சின்ன ஒரு வருத்தங்கள் வந்து அது இந்த மனசையும் சோறை வச்சு போட்டது. அதே மாதிரி கொஞ்சம் பின்னுக்கு போக போக கொஞ்சம் டைட்டாக போயிட்டு அந்த நான் ஒரு சீட்டை போட்டதை கட்டுறதுக்கு. ஆனால் அதே மாதிரி எனக்கு இவர் சின்ன சின்ன சப்போர்ட்டுகள் தந்தபடியாக நான் அதை கட்டி பிடிச்சி ஒரு பிரியோசனமாக அந்த கதவையும் செய்து போட்டேன். உங்களுக்கு அதையும் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இந்த வருஷமும் எனக்கு தேவைகள் இருக்குது. மேலே பொம்பளை பிள்ளைன்னா நிறைய தேவைகள் இருக்குது. இப்போ எங்களுக்கு செய்யணும் போகணுமென்று எதுவுமே நாங்கள் நினைக்க மாட்டோம். இப்போ நாங்கள் உழைக்கிறது, நாங்கள் இன்றைக்கு கஷ்டப்படுறது, நிறைய பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கணும், அவங்க படித்து ஒரு நல்ல நிலைக்கணும். நாங்களும் கொடுக்க வேண்டியதுகள் சில விஷயங்கள் இருக்குது. நான் பொம்பளை பிள்ளைக்கு இப்போவே சின்ன சின்னதாக நாங்கள் சேர்த்து வைக்கணும். உண்மையில நானெல்லாம் கவலைப்படுறேன். நான் என்னென்னு சொல்லி சொன்னேன்னு சொன்னால், எங்களோட அப்பாக்களும் 6 பொம்பளை பிள்ளைய நல்லா இருந்திருக்கும், நல்ல வசதியாக பிஸ்னஸ் இதை இது கடை வச்சிருந்து அவ்வளோ வசதியாக இருந்தவங்க. ஆனால் ஒரு சந்தோஷமாக என்ன சொல்லுங்க, அப்பைக்க சேர்க்கணும் போகணுமென்று யோசிக்கிற ஒரு காணி. அந்த டைம்ல எல்லாம் டவுனுக்குள்ளே நிறைய காணிகள் விலை குறைவாக இருந்தது. அதே மாதிரி பொருட்கள் சேர்க்கணும், பொருட்கள் எல்லாம் அப்பைக்கு மேலே. ஆனால் அவங்க என்ன செய்தாங்கன்னா பிள்ளைகளை வளர்க்கணுமென்று சாப்பாடு உடுப்பு துணி அப்படியே போய் கொண்டிருந்தது. நாங்கள் வாடகை வீட்டில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் நாங்கள் மேரி பண்ணி அப்போக்கே எங்களுக்கு தெரியலை அவங்க என்ன செய்கிறாங்களே அந்த வயசுல எங்களுக்கு விளங்கல. ஆனால் நாங்கள் மேரி பண்ணி வந்தேக்கில் எங்கிட்ட எதுவுமே இல்லாமல் இருக்கல, ஒரு போடக்கூட ஒரு நகை கூட இல்லை, ஒரு வீடு வாசல் இல்லை, ஒரு காணி இல்லைன்றேக்கு அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டுட்டாங்க. ஏன்னா ஒரு படிப்படியாக சின்ன ஒரு சின்ன அடியிலேருந்து ஒன்று வளர்ந்து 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 ஓரளவுக்கு நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், இந்த ஒரு சொந்த வீடு வாங்கியிருக்கிறோம் என்று சொன்னால் நானும் இவரும் சேர்ந்து கஷ்டப்பட்டதால தான். அதே மாதிரி நாளைக்கு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு எங்களுக்கு அம்மா அப்பாக்கள் உண்மையில கவலைப்படுறோம். அந்த நேரம் நல்லா இருக்கேக்க அவங்களுக்கு எங்களுக்கும் கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்தா இன்றைக்கு நாங்கள் கஷ்டப்படுறோம். அதே நிலைமை பிள்ளைகளுக்கும் பெறக்கூடாது. அவங்களுக்கும் எங்களால் இயன்றது, எங்களுக்கு மீறி எங்களால் பிள்ளைகளுக்கு செய்யலாம், எங்களால் இயன்றது செய்யணுமென்று எனக்கும் விருப்பம், இவருக்கும் விருப்பம். அப்போ நான் என் முயற்சியால் என்னால் முடிஞ்சது எவ்வளோ கஷ்டப்படுறோன்னோ அவ்வளோ கஷ்டப்பட்டு என் பிள்ளைகளுக்காக ஒரு சின்ன சின்னதாக சேர்க்கணுமென்ற ஒரு சின்ன சின்ன ஒரு பொருளாக வேண்டாலும் சேர்த்து வைக்கணும். நாளைக்கு அவங்களுக்கு அது பிரியோசனப்படும். அவங்க பின்னுக்கு ஒரு பெரிய பெரிய ஆசைப்பட்டாங்கன்னா அவங்கள படிப்பிச்சு ஒரு வேலையில் விட்டுட்டு தான் அவங்களுக்கு அடுத்த கட்டம் செய்யணும்னு எனக்கு விருப்பம். ஆனால் பிள்ளைகளும் அப்படித்தான் வளர்த்து கொண்டு இருக்கேன். நாளைக்கு அப்படித்தான் பிள்ளைகளும் வரணுமென்று ஆசைப்படுறேன். என்னென்னு சொன்னால் நாங்கள் பட்ட கஷ்டம் அவங்க படக்கூடாது. இப்போ படித்து கொண்டு வராங்க, அடுத்த கட்டம் வேலையான பிறகு அடுத்தது அவங்களோட திருமணமும் என்னவா இருக்கணும். என்ன உண்மையில அந்த படிப்படியாக இன்றைக்கு நாங்கள் பட்ட சின்ன இருந்து ஒன்றுமே இல்லாமல் சரியாக கஷ்டப்பட அதே நிலைமை பிள்ளைகளுக்கு வரக்கூடாது. நான் பிள்ளைகளுக்கு அதைத்தான் சொல்கிறது, எங்களால் முடிஞ்சது நாங்கள் உங்களுக்கு செய்வோம். ஆனால் நீங்களும் படித்து ஒரு சொந்த காலில் நிற்கணும். அடுத்தவண்ட கையில் நீங்கள் கை ஏந்தி கொண்டு நிற்கக்கூடாது. ஒரு 5 ரூபா காசுன்றாலும் ஒரு தேவை என்றாலும் நீங்கள் உங்களோட ஹஸ்பண்டையோ இல்லை என்று சொன்னால் அப்பா அம்மாட்டியோ கையேந்தி நிற்கக்கூடாது. உங்களோட சொந்த காலில் நிற்கணும். நீங்கள் உழைக்கணும் போகணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படியுங்கன்னு சொல்லி அதைத்தான் ஆசைப்பட்டு நாங்கள் ரெண்டு பேருமே பிள்ளைகளுக்கு செய்து கொண்டு வரோம். வாங்கோ, இப்போ என்ன செஞ்சோன்னா நான் இப்போ இந்த பொருட்களை என்ன மாதிரி பேக் பண்ணுறது, என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி வாங்க வீடியோக்கை போய் பார்ப்போம். நான் வறுத்து அதெல்லாம் காட்டில் என்ன சொன்னால் எனக்கு டைம் இல்லாத இருந்தது. ஃபோன் வெளியில் வீடியோ எடுத்து கொண்டு வந்தபடியாக நான் அதெல்லாம் எடுக்கிற அப்புறம் ஒரு வீடியோ நம்மளுக்கு காட்டுறேன். அரிசி மாவு எடுத்து கொண்டு வந்துட்டு நான் வறுத்து போட்டு பறித்து கொண்டு இருந்தேன். நான் அந்த அரிச்ச கட்டியை திருப்பி மிக்சியில் போட்டுட்டு அரிச்சு எடுக்க போகிறேன். சரியா அடிச்சு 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 பாருங்க, இன்னும் கொஞ்சம் அடி வரும். எல்லாம் பவுடர் ஆக்கி அடிக்க அந்த மாக்கட்டியை வேஸ்ட் ஆக்கக்கூடாது, மிக்சியில் அடித்து எடுக்கலாம். அப்போ ஃபுல்லாகவே எல்லாத்தையும்
ஏன் சூடா இருக்கு?
லைட்டாக ஆற விட்டுட்டேன். அப்படியே வந்து இப்போ மிக்சியில் அடிக்க சூடாக இருந்தானே
ம்.
வயர்
மிக்ஸி இவ்வளோ.
நான் திடீரெண்டு வயர் இங்கே எழுபட நான் கரண்ட் வயர் கரண்ட் ஓட்டு இங்கே வேலை நடக்குது.
ஓ, என்ன மிக்ஸி? அம்மா, மிக்ஸி போட காத்து வருது.
ஓ அது வேறு நான் யாரு
இதான் அந்த கட்டிமா என்ன?
கட்டை மாக்கட்டை அரிச்சு வேற ஆறு விட்டு அப்புறம் தான் அரிக்கணும்.
ம்.
இல்லைன்னு சொன்னால் சூட்டோட அரிச்சோம்னா பின்னரை எல்லாம் இதாண்டி வச்சுருவோம். அதோட அரிச்ச கூட ஆற விட்டு அரிச்சோடனே ஆற ஃபுல்லாக எடுத்துட்டு நான் அடிச்சு போட்டு ஃபுல்லாக நான் அடிச்சு எடுத்துட்டேன். இனிமேல் கொண்டு போய் இதை அரிச்சு போட்டு நான் நிறுத்து போட்டு அதுக்குள்ளே போட போகிறேன். வாங்க பார்ப்போம். இப்போ நான் கேக்குக்கு வாங்கின அந்த மிஷினில் தான் நான் இருக்கிறேன். கொஞ்சம் பெரிய மிஷின் எடுக்கணும். பார்ப்பேன், அப்புறம் எடுப்பேன். கொஞ்சம் பிஸ்னஸ் நல்ல மாதிரி போய்க்குள்ள பார்த்து எடுக்கலாம். நான் விலையை கேட்டுட்டு வந்தேன்னா கொஞ்சம் விலை கூடவே இருக்குது. அப்போ அப்புறம் எடுப்போம். இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் அதே மாதிரி ஒட்டுற மிஷினும் வாங்கணும். நான் விளக்கில் தான் ஒட்டுறேன். நான் என்னென்னு சொன்னால் அந்த மிஷினும் வாங்கணும். நான் விலை கேட்டுட்டு வந்தது பிறகு வாங்கி கொள்ளுவோம். அப்போ சரி என்னட்டு இப்போ என்ன செய்ய போகிறேன்னா இதை ஃபுல்லாக அரித்து போட்டு இப்போ மாக்கட்டியை நான் மிக்சியில் அடித்து எடுத்து போட்டு இதை ஃபுல்லாக அரித்து போட்டு நிறுத்து நிறுத்து தான் போடுறேன். இதுக்குள்ளே நான் ஒவ்வொரு கிலோவாக போட்டு போட்டு நிறுத்து போட்டு இங்கே வாங்க. இதுக்குள்ளே 5 கிலோ நான் அரிச்சிட்டேன். அரிச்சு அரிச்சு நிறுத்து நிறுத்து போட்டிருக்கேன். இனிமேல் பேக் பண்ணிக்கல திருப்பி இதுக்குள்ளே ரேக்கில் போட்டு நிறுத்து போட்டு பொழுது நான் ஒட்டி போட்டு பேக் பண்ணேன். அது நாளைக்கு தான் ஃபுல்லாக நல்லா ஆறணும். துணி நல்லா ஆறுனா தான் பேக் பண்ணணும். இல்லைன்னா மறுபடியும் மா பழுதாக போயிடும். அப்போ நாளைக்கு தான் விடிய எழும்பி பேக் பண்ணி போட்டோம். அவங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன்னு சொல்லி சொன்னால் வந்து எடுத்துக்கொள்வேன். அன்றைக்கே கால் பண்ணி சொல்லுவேன், நாளைக்கு ஒரு 8, 8:30க்குள்ளே ரெடி ஆகிடும், நீங்கள் விட்டு விடுங்க நான் கொடுத்து விட்றேன்னு சொல்லி. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னேன், இங்கே எள்ளுப்பா உண்மையில எள்ளுப்பா நான் செய்யல. ஒரு இடத்துல வல்வெட்டுத்துறை பருத்துறை தட்டவடை என்று பருத்துறைக்கு தட்டவடை ஸ்பெஷல்ன்ற மாதிரி வல்வெட்டுத்துறையில் எள்ளு பார்சல் அங்கே தான் இருந்த இடத்துல நல்ல எள்ளுப்பா. அப்போ நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன், நல்ல தரமான எள்ளுப்பா.
என்ன எள்ளுப்பா?
இது பெனங்கட்டி எள்ளுப்பா. அப்போ இது பெனங்கட்டி எள்ளுப்பா தான் நான் உங்களுக்காக வாங்கிறேன். இது எங்களுக்காக எங்களோட வீட்டு தேவைக்காக வாங்கியிருக்கிறேன். இது சீனி போட்ட எள்ளுப்பா.
நான் என்னடா ஒன்று கருப்பா இருக்கு, இன்னொன்று வெள்ளையா இருக்குன்னு.
அதே மாதிரி தட்டை வடை சுட்டு பேக் பண்ணி வச்சுட்டேன். நாளைக்கு 100 தட்டை வடை தான் கேட்டுக்கிறேன். ஏற்கனவே 200 தட்டை வடை மதியமே கொடுத்து விட்டுட்டேன். நான் அதை நான் வீடியோடு கீழே இவர் ஃபோன் கொண்டு போனால் எல்லாமே எடுக்கிற கஷ்டம் தானே. அப்போ 200 கொடுத்துட்டேன். மொத்தம் 300 சுட்டது. அப்போ 100 ரூபாய் எடுத்து வச்சுக்கேன் நாளைக்கு அவங்களுக்கு. அதே மாதிரி இங்கால உளுத்தமாக இது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இது தனி உளுத்தம்மா. இது எங்கட மாமி கேட்டவா, அவக்கு கொடுக்கணும். அவள் 1 கிலோ உளுத்தமாவும் அரிசி மாவும் 1 கிலோ தூளும் கேட்டவா. தூள் நாளைக்கு தான் வறுத்து திரிக்க போகிறேன். அதை பிறகு நான் பேக் பண்ணி போட்டு நாளன்னைக்கு தான் அவ இதுக்குள்ளே அரிசியை வறுத்து போட்டு தான் இதுக்குள்ள உளுத்தமாக அரிசி மாவையும் ஒண்டா மிக்ஸ் பண்ணி போட்டு திரித்து எடுத்துருக்கேன். இதையும் நாளைக்கு 2 கிலோவா ஒவ்வொரு கிலோவாக பேக் பண்ணி போட்டு கொடுக்க போகிறேன்.
அப்போ இதை ஏன் அப்படியே வச்சுருக்கிறேன்னு சொல்லி சொன்னால், அப்படியே திறந்து விட்டுருக்கேன்னா ஃபுல்லாக ஆறணும். இப்போ நான் ஒரு சின்ன ஒரு சட்டிக்கை போட்டு ஃபுல்லாக ஆற விட்டுட்டு தான் நாளைக்கு தான் ஃபுல்லாக என்ன சொன்னால் எடுத்து கொண்டு வந்தது ஒரு 5:30 5, 5:30க்கு தான் எடுத்து கொண்டு வந்தேன். அப்போ ஃபுல்லாக ஆற விட்டு தான் நாளைக்கு பேக் பண்ண போகிறேன். ஓகே, அவங்க கேட்ட பொருட்கள் நாளைக்கு எல்லாம் பேக் பண்ணி போட்டு ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன பொருட்கள் கொடுக்க போகிறேன்னு. உங்களுக்கும் இதை இப்போ இதே மாதிரி என்னென்ன தேவையோ என்னோட தொடர்பு கொண்டு வந்து நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் ஆட் பண்ணி விட்டுருக்கிறேன். இன்றைக்கும் அந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணி விடுவேன். நாளைக்கு இன்றைக்கு எடுக்கிற வீடியோ நாளைக்கு தான் போடுவோம். நான் ஆட் பண்ணி விடுறேன். சில பேருக்கு அந்த வாட்ஸ்அப்புக்கு உள்ளே போய் பார்க்கல தெரியாது. அப்போ நான் வெளியில் ஆட் பண்ணி விடுறேன். என்னோட தொடர்பு கொண்டு கதைச்சு உங்களுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாமே நான் தரமாக எங்களோட வீட்டுக்கு எப்படி நான் செய்கிறேனோ அதே மாதிரி தான் செய்கிறேன். நாளைக்கு இதை பேக் பண்ணிக்க என்னென்ன கொடுக்க போகிறேன்ன்றதுன்னு சொல்லி பார்த்துக்கொள்ளலாம். 9:30 ஆயிட்டுது. என்னென்னு சொல்லிட்டேன்னா இப்போ புட்டு எல்லாத்தையும் அவிச்சு போட்டு எல்லாத்தையும் போட்டு அவங்களுக்கு சின்ன சாப்பிட வேறு இன்னும் சாப்பிடல. வெளியில இன்னும் வேலை முடியல, அதால இன்னும் சாப்பிடல. எங்கள் வேலையை காலையில் அனுப்பி போட்டு வந்து குளிச்சு குளிச்சுட்டா சாப்பிடல. நான் அதுக்குள்ள நான் ஆறிட்டுது. இப்போ நான் எல்லாத்தையும் பேக் பண்ண போகிறேன். என்ன சொல்கிறேன், நான் ஒரு 6 மணிக்கு எல்லாத்தையும் கொண்டாந்து 4-5 மணிக்கெல்லாம் கொண்டாந்துட்டேன். 5, 5:30 அரிசி மாவு கொண்டு வந்து வறுத்தெல்லாம் முடிய அரிசி மாவு முதல் உளுத்த மாவு எடுத்து கொண்டு வந்து போட்டு அரிசி உளுத்து போய் திரிச்சு கொண்டு வந்து அதை ஆற வச்சு போட்டு அரிசியை கொண்டு போனால் அரிசியை கொண்டு வந்து எல்லாம் திரிச்சு போட்டு வறுத்து போட்டு ஆற வச்சு போட்டேன். இப்போ 9:30 ஃபுல்லாக ஆறி போடுது. இனிமேல் நான் இதை பேக் பண்ண போகிறேன். போட்டு போட்டு சரி, நான் என்னென்னு சொல்லி சொன்னேன், இந்த டிஷ்ஷால் போடல அந்த பேக்கில்னா இது பட் டிஷ் கொஞ்சம் பெருசாக. அப்போ கரண்டியை மாற்றிட்டு இதுக்குள்ளே போட்டு போட்டு நறுக்க போகிறேன். இந்த இதுக்குள்ளே 1 கிலோ போட்டு வறுத்து போட்டு பேக் பண்ண போகிறேன்.
இது என்னம்மா?
இது உளுத்த மாவும் அரிசி மாவும் மிக்ஸ் பண்ணி நம்ம களி கூடுதலாக களி சில்லு களி அதெல்லாம் செய்யணும் கூட. ஏன்னாண்டா அவங்களுக்கு சுகம் அது.
ம்.
சரியா 1 கிலோ அதை நறுத்துட்டேன். இப்போ 1 கிலோ நறுத்துட்டேன். ஓகே, இதை இனிமேல் பேக் பண்ண போகிறேன்.
கொஞ்சம் லூஸாக, ஆள் டைட்டாக பேக் பண்ணக்கூடாது, பை வடித்து போடும். கொஞ்சம் லூஸாக விட்டு இப்போ நான் அந்த விளக்கில் தான் பேக் பண்ண போகிறேன். சில பேர் இப்போ அந்த விளக்கில் பேக் பண்ணால் நீட்டாக வருமோண்டு எனக்கு பழக்கம். முந்தி வடை சுட்டு கொடுக்கல விளக்குகள் தான் பேக் பண்ணேன். அப்புறம் ஒரு மிஷின் ஒன்று ஓட்டுற மிஷின் எடுத்தேன் நான். அதை பார்த்தேன்னு அது இந்த இது பழுதாக போயிட்டு, கனகாலம் ஆகிட்டாரு பழுதாக போயிட்டுது. அப்புறம் ஒன்று எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ என்ன செய்ய போகிறோன்னா இன்னொரு பேக் ஒன்று போட போகிறோம். இதுக்கு
அது என்ன சூட்டில் இதுண்டுமோ?
அந்த சூட்டு ஹீட்டில் அப்படி அமர்த்த ஒட்டி தரும். கஷ்டம் இல்லாமல் ஒட்டலாம். விளக்குண்டா தச்சு தவறி அந்த என்ன சொல்ல கொளுத்தினா உருக்கி விட்டுரும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இன்னொரு பேக் போடணும். காற்று போகாமல் தச்சு தவறி ஒரு சின்ன ஒரு ஓட்டை போனால் காற்று போயிடும். அப்போ நீட்டாக நாங்கள் பேக் பண்ணி கொடுக்கணும் எப்போவுமே. நான் பேக்கிங் போடைக்குள்ள கூட தூர இடங்களுக்கு கொண்டு போகிறவியல் அவைய நீட்டாக கொண்டு போய் சேர்க்கணும். மற்றது இப்போ வெளிநாட்டுக்கு கொண்டு வரனாலும் ரெண்டு பொழுத்தையும் போட்டு பேக் பண்ணி விட்டால் எப்போவுமே உடையாது, நீட்டாகவே இருக்கும். போய் சேரும் மட்டும் நீட்டாகவே இருக்கும் அப்படியே. அப்போ நாங்கள் ரெண்டு பொழுத்தையும் போட்டு பேக் பண்ணியிருந்தோம்னா எப்போவும் நீட்டாக இருக்கும். அதால் தான் ரெண்டு பொழுத்தையும் போட்டு பேக் பண்ணுறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பொழுத்தையும் போட்டு பேக் பண்ணிட்டேன். இனிமேல் மீதியையும் அப்படி தான் பேக் பண்ண போகிறேன். மீதியை பேக் பண்ணின அப்புறம் அடுத்த கட்டம் பார்ப்போம் என்ன மாதிரி பண்ணிட்டேன். இப்போ மீதி இருக்கிறத அவ்வளோத்தையும் ஃபுல்லாக பேக் பண்ண போகிறேன். மாமி 2 கிலோ ஓட்டவா, ஆனால் காணாது இருக்கிறத கொடுப்போம். அடுத்த முறை நான் திருக்கிக்க தாரேன்னு சொல்லி ஏன்னா மிச்சம் காணாண்ட ஒரு கிலோக்காக எனக்கு 2 கிலோ தானே. அடுத்த வறுத்து அந்த கிலோவுக்கு இப்போ எனக்கு களி அளவு தான் வேணுமான்னு சொன்னாங்க. களி புட்டுகளுக்கு இப்போ கோதுமை பண்ணி போட்டு அவசரத்துக்கு அவ இருக்கிறத அவக்கும் கொடுப்பேன். நான் நினைக்கிறேன் 1 கிலோ அளவு தான் வரும். அந்த 7 கிலோ அரிசி போட்டேன் நான். அப்புறம் வந்துருக்கு தெரியல, பார்ப்போம்.
1 கிலோ.
இருக்கிறத ஃபுல்லாக போடுவோம். ஓகே, ஓகே, 1 கிலோ 74 கிராம். அப்போ ஒரு 74 கிராமுக்காக எனக்கு 1 கிலோவை கொடுப்போம் கணக்கா, 1 கிலோ மா இருக்குன்னு சொல்லி. இதை கொஞ்சம் எடுத்தால் எங்களுக்கு உதவும் தானே. நான் ஒரு 1.5 கிலோ வருமென்று பார்த்தேன். ஆனால் 1 கிலோ கொடுப்போம். 1 கிலோ உளுத்தமா, 1 கிலோ அரிசி மாவையும் கூழ் 1 கிலோவையும் கொடுக்க போகிறேன். 2 கிலோ கேட்டவ அரிசி மா. அடுத்த முறை எங்களுக்கு திருப்பி திரிக்கணும். அப்போ திரிக்கல திரிச்சு போட்டு அவருக்கும் கொடுப்போம். ஃபுல்லாக எல்லாம் பேக் பண்ணியாச்சு. இப்போ நான் என்னென்ன பொருட்கள் அவங்களுக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லி உங்களுக்கு இப்போ நான் காட்டுறேன்னு பார்ப்போம். எல்லாம் ஃபுல்லாக எல்லாத்தையும் எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு நான் என்னென்ன கொடுக்க போகிறேன்றது எல்லாத்தையும் ஒழுங்கு செய்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். நாளைக்கு கனடா அக்கா சொன்னதுக்காக அவங்களோட அம்மாக்களுக்கு கொடுத்துட்றது. அவங்களோட அப்பா வந்து எடுக்கிறேன்னு சொல்லி சொன்ன வேற. அப்போ அவங்களோட அப்பா அனுப்பி விட்றேன்னு சொல்லி அவங்களுக்காக 5 கிலோ அரிசிமா, 2 கிலோ உளுத்தம்மா அரிசிமா மிக்ஸ் பண்ணினது, 1 கிலோ 100 தட்டை விட 50 எள்ளுப்பா, ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சுருக்கேன். 50 எள்ளுப்பா, பனங்கட்டி எள்ளுப்பா. இவ்வளோத்தையும் நாளைக்கு விடிய அவங்கள்ட்ட இன்றைக்கு இரவே கால் பண்ணி சொன்னேன்னா நாளைக்கு விடிய அவங்க எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு சொல்லி சொன்னால் நான் நாளைக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சொல்கிறேன்னா நான் இது எல்லாத்தையும் பேக்கில் எடுத்து வைக்க போகிறேன். நான் சுகம் முடிய அவங்க வேற கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எடுத்து வைப்போம். அந்த பேக்கை பேக் கொண்டு வரணுமோ தெரியல. இப்போ என்ன டக்குனு அந்த பேக்கை தான் எடுத்து கொடுக்க போகிறோம். 5 கிலோ அரிசி மாவை அதுக்குள்ள தூக்கி வைப்போம். இந்த இதில் உடையாத சாமான் அப்படியே இருக்கு. நொறுங்குறது நசிக்கிற சாமான்லாம் மேலால் இருக்கும். அந்த மாதிரி எள்ளுப்பா என்ன செய்யப்போகிறோம்னு சொல்லி சொன்னால் அந்த பேக்கில் போட்டு கட்ட போகிறோம்.
ஏன் பேக்கில் கட்டுறீங்க?
அதனால் அப்படியே அவங்களை கொண்டு போக சுகம் இல்லை. அப்படியே குத்தி குத்தி வைக்க போகிறேன்னா நசிஞ்சு ஒன்றுக்கு மேலே ஒன்று போடுறேன். ஏன்னா பெனங்கட்டி எள்ளுப்பா நசிஞ்சு போடும். இப்படி இப்படி இங்கே வருவேன். இப்படி வச்சிட போகிறோம். இப்படி சைட்டாக வச்சு விட்டோம்னா நசிக்காது. இப்படியே வச்சு போட்டோம்.
முக்கியமாக தட்டை
விடியத்தான் அடித்து கொண்டு வந்தவங்க. அப்போ நீட்டாக நான் வெளியில் எடுத்து வச்சேன்னா அப்படியே குத்தி வச்சோம்னா அப்படியே நசிக்காது, அப்படியே இருக்கும். ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சோம்னா நசிஞ்சிடும். அப்புறம்
முக்கியமாக தட்டை வடையை தான் பார்த்து வைக்கணும்.
தட்டை வடை என்ன செய்வேன்னா நான் கையில் தான் கொடுப்பேன். அதை பேக்கில் வைக்கல, சொப்பின் வைக்க வச்சு கட்டி போட்டு நான் போய்க்குள்ள மோட்டர் சைக்கிள் இதுக்குள்ள டிக்கிக்குள்ளே வச்சு கொண்டு போவேன். கொண்டு போகணுன்னா அங்கே வரைய கையில் கொடுத்து விடுவேன். பட்டை விட பிறகு நொறுங்கிட்டேன்டா தூள் தூளாக போயிடும். அப்போ ஓகே, இப்போ இந்த பழம் வச்சாச்சு. தட்டை வடையும் என்ன செய்ய போகிறோம்னா இந்த பேக்கில் வச்சு கட்ட போகிறேன். அதையும் அதே மாதிரி தான் வைக்க போகிறேன்.
எப்போவுமே நீட்டாக வைக்கணும், வேண்டாம் உடையக்கூடாது. அதாவது கொடுக்குற பொருட்கள் தரமாக அப்படியே நீட்டாக போய் சேரணும். ஓகே, இதை போய்க்குள்ள நான் இந்த மோட்டர் சைக்கிளை வச்சு கொண்டு வரேன். இதை எல்லாத்தையும் இப்படியே வச்சாச்சு. இதெல்லாம் ஃபுல்லாக வச்சுட்டேன். இனிமேல் நாளைக்கு கொண்டு அங்கே எத்தனை மணிக்கு வருவாங்களோ அவங்க வச்சு எல்லாம் கொடுக்க போகிறேன். இப்போ இதில் கொண்டு உள்ளே வைக்க போகிறேன். எல்லா அறைக்குள்ளே வச்சு எல்லாத்தையும் அறைக்குள்ளே வச்சுட்டு பூட்டி வச்சுடுவோம். பிறகு எல்லாம் பூட்டி கட்டி உள்ள வச்சு போட்டு இனிமேல் போய் குளிச்சு கிழிச்சு போட்டு தான் வந்து சாப்பிட்டுட்டு வேறு நான் சாப்பிட்டுட்டு அப்படியே கொடுப்போம். உடம்பு வேலை கிடக்குது, தொடர்ச்சியாக வேலையாக இருந்தபடியாக. என்ன காரணம்னு சொன்னால் பொங்கல்கள் வந்தது. அதோட பொங்கல் வேலைகள் பொங்கல் வேலை எல்லாம் பண்ணேன். தவிக்க முடியாத காரணத்தால் தான் நான் பொங்கல் அப்படி எல்லாம் பிளான் பண்ணி நான் உண்மையில் பொங்கலுக்கு பிளான் பண்ணி உங்களுக்கு தெரியும் தவிக்க முடியாது என்ன காரணம்னு சொல்லி. அதனால் என்னால் பொங்கிடாமல் போயிட்டுது. அப்போ பிள்ளைகளை கொண்டு தான் நான் எட்ட தூரமாக நின்று கொண்டு அவங்க வந்து வந்து கேட்டு கேட்டுட்டு போனால் கிட்ட நான் போகிறாதானே வந்து வந்து கேட்டுக்கொண்டு ஏதோ பிள்ளைகள் செய்து உண்மையாக நீட்டாக செய்தது. ஒரு நாளும் கம்சிக்கு சமைச்ச பழக்கமும் இல்லை, அனுபவமும் இல்லை. சந்தோஷமாக எல்லாம் செய்து முடிச்சிட்டுனா உண்மையில நிறகுடத்துக்கு கீழே நான் இது அரிசி இல்லாட்டி நெல் போடுறேன்னா நானும் அதை சொல்ல மறந்துட்டேன். அதை நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்த நீங்கள் பார்த்தேன். நான் உண்மையில சத்தியமாக நான் தான் என்னென்ன தான் பிள்ளைகளுக்கும் தெரியாது தானே, நான் சொல்ல மறந்து போட்டேன். அவங்களும் அதை பொங்கலை சந்தோஷமாக செய்து முடிச்சிட்டாங்க. இனிமேல் அப்படியே தொடர்ந்து வேலையால் உடம்பு கொஞ்சம் அலுப்பாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை தானே, நாளைக்கு கொஞ்சம் லேட்டாக 9 மணிக்கு தான் எழுப்புவேன். வேண்டே சொல்லுவேன், ஒருத்தர் கொஞ்சம் எழுப்பக்கூடாதுன்னு சொல்லி. நாளைக்கு மோனிக்காக ஏதாவது ரெடி பண்ணி வச்சிருந்தா அப்படி எழுப்பினா பசிக்க எழுப்பினா அவள் தான் எழுப்புறவ பசிக்குதுன்னு சொல்லி. அதுக்காகத்தான் எள்ளுப்பா வாங்கினான். மோனிக்காக எள்ளுப்பாட விருப்பம், இது எங்களுக்கு தான் வாங்கினான் அந்த எள்ளுப்பா. விடிய எழும்பினோன்னா அவள் பசிச்சானா இதை சாப்பிட அப்புறம் 9 மணிக்கு எழும்பி போட்டு சாப்பாடை செய்து கொடுக்கலாம். இல்லாட்டி பாலஸ்வானம் போனால் இவர் வாங்கி கொடுப்பார். உண்மையில உடம்பு ஏறாது. ஏன்னு சொன்னால் அந்த ஏறாமல் இருக்கவே நம்ம உண்மையில உடம்பு மேலாக இருக்க வேலையும் செய்ய நான் எல்லா உடம்பு பெண்ட் எடுக்குது. இல்லாட்டிக்கு இது வேலையெல்லாம் சின்ன பிரச்சனை. அந்த உடம்பு மேலாமல் போனோடனே வேலையும் கூடினோடனே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நாளைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தேன்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை பாசல் கொடுக்க கிடக்கு, அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் முதல் நாள் போய் சாமான் வாங்கணும். அதுக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்து போட்டு அடுத்த நாள் இந்த வேலையை ஆரம்பிப்போம். சரி, உங்களுக்கும் இதே மாதிரியான பொருட்கள் வேணுமாண்டா, என்ன சாப்பாடு பொருட்கள் எது வேணுமானாலும் என்னோட தொடர்பு கொண்டு கதைச்சு நீங்கள் இதை எப்போ வேணுமன்றது ஒரு 2-3 நாளைக்கு முன்னே கொஞ்சம் ஆர்டர் தந்தால் எனக்கும் சுகமாக இருக்கும் வேணும்னு சொன்னால், இப்போ முதல் நாள் தந்துட்டு அடுத்த நாள் சொல்கிறது இவ்வளோ பொருட்களும் செய்கிறது கஷ்டம். ஒரு 2-3 நாளைக்கு முன்னே சொன்னீங்கன்னா எனக்கு செய்யும். அதேமாதிரி அந்த அக்கா எனக்கு ஒரு 13 12 தேதிக்குள்ளே சொல்லியிருப்பா. அப்போ பொங்கல் கழித்து செய்தாங்க. அப்போ 18 தருவீரோன்னு எப்போ தருவீரோன்னு கேட்டவா. நான் சொன்னேன் ஒரு 18ன்னு சொல்லி. ஏன்னு சொல்லி சொன்னால் பொங்கல் முதல் நாள் எனக்கு வேலை ஸ்டார்ட் ஆகினது. அதிலிருந்து இந்த வரைக்கும் எனக்கு ஓயே இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் பொங்கலுக்கு வீடு வாசல் எல்லாம் கழுவி பிள்ளைகள் அடுத்த நாள் பிறந்த நாள், அதுக்கு அடுத்த நாள் 16ஆம் தேதிக்கு பிறகு இதுகளை ரெடி பண்ணுறதுக்கு சாமான்களை போய் வாங்கி கொண்டு வந்து இன்றைக்கு 17ஆம் தேதி இரவே நேற்று தட்டை விட சுட்டு அதே மாதிரி மற்றது உளுந்து வடை எல்லாத்தையும் நேற்று இரவே வறுத்து வச்சுட்டு அரிசிமா வடிக்கத்தான் எழும்பினேன். அப்போ அப்படியா இருக்கைக்குள்ள அப்போ ஒரு 2-3 நாள் இருந்தாலும் வேணும் என்ன செய்கிறதுக்கு. அப்படி நீங்கள் 2-3 நாளைக்கு என்னோட தொடர்பு கொண்டு அதே மாதிரி இப்போ இது முடிய இனிமேல் 20ஆம் தேதி ஒரு மற்ற சாப்பாடு பார்சல் கொடுக்கணும். அப்போ அதுக்கும் 20ஆம் தேதி. அதே மாதிரி தைப்பூசத்துக்கு ஒரு அம்மா என்னட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னமே கதைச்சு எனக்கு காசு போட்டுட்டாங்க, சாமி கொஞ்சம் பேருக்கு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லி. அதே மாதிரி மிரக்கறி சாப்பாடு அதுவும் அவ சொன்னா ஒரு நல்ல நாளாக பார்த்து நீங்கள் உங்களுக்கு எப்போ வசதியோ அப்போ கொடுத்து கொள்ளுங்க. அப்போ நான் பார்த்தேன் நல்ல நாள் ஒரு தைப்பூசம் நல்ல நாள் வருகுது, நான் அது ஒன்று மரக்கறி சாப்பாடு அது ஒரு தைப்பூசத்துக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை அந்த அம்மாண்ட சாப்பாடை தைப்பூசத்துக்கு கொடுப்போம். இல்லை 20ஆம் தேதி அவங்களோட ஏதோ ஒரு நாளுன்னு சொன்னவர், என்ன நாளுன்னு எனக்கு சொல்லிடுவார், ஏதோ ஒரு நாடாக அவைக்கு இந்த மச்ச சாப்பாடு கொடுக்குது. அதே மாதிரி இங்கே மாமி கேட்டபடியாக அவருக்கு இப்போ அரிசி மாவு 1 கிலோவும் உளுத்த மாவு இனிமேல் தூளையும் நாளைக்கு வறுத்து போட்டு பேக் பண்ணிவிட்டு அவட்டையும் நாளைக்கு கொடுக்க போகிறேன். சரி, இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்ள போகிறேன். இதை பற்றிய கருத்துக்கள் கமெண்ட்டில் சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.